பதவியேற்பு விழாவில் மேடையில் கூட ஏறாத உதயநிதி துணை முதல்வராக பதவியேற்கவில்லையே, ஏன் தெரியுமா? தமிழ்நாட்டின் துணை முதல்வராக உதயநிதியை நேற்று நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டார். அதேபோல் நான்கு பேர் புதிதாகவும் அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டனர். இதையடுத்து இன்று பதவியேற்பு விழா நடந்தது. இருப்பினும் முதல் துணை முதல்வராக அறிவிக்கப்பட்ட உதயநிதி மேடை ஏறி பதவியேற்கவில்லை. இதற்கான காரணத்தை நாம் பார்க்கலாம். தமிழ்நாடு முதலமைச்சரவையில் மாற்றம் அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்படும் என்று நீண்ட காலமாக சொல்லப்பட்டு வந்தது. அவ்வப்போது இது தொடர்பாக தகவல்களும் வெளியாகும். குறிப்பாக உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவியும் தரப்படும் என்று கூறப்பட்டது. சமீபத்தில் இது குறித்த முதல்வர் ஸ்டாலினிடம் கூட கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது என்று மட்டும் முதல்வர் ஸ்டாலின் பதிலளித்தார். இந்த சூழலில் தான் நேற்றைய தினம் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. அதில் செஞ்சி மஸ்தான் உள்ளிட்ட மனோ தங்கராஜ் உள்ளிட்ட மூன்று பேரின் அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது. அதே நேரம் செந்தில் பாலாஜி, நாசர் உள்ளிட்ட நான்கு பேர் புதிதாக அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டனர். மேலும் சிலரது துறைகளும் மாற்றப்பட்டிருந்தது. அதேபோல திமுக தொண்டர்கள் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட உதயநிதி துணை முதல்வராக நியமிக்கும் அறிவிப்பும் அதில் இருந்தது. இது திமுகவினருக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தியது. அதன்படி இன்று மாலை மூன்று முப்பது மணி அளவில் பதவியேற்பு விழா நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. உதயநிதி துணை முதல்வராக பதவி அறிவிக்கப்பட்டவுடன் நடக்கும் முதல் பதவியேற்பு விழா. இதில் திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் பலரும் பலரும் கூட நேரடியாக கலந்து கொண்டனர். ஆளுநர் மாளிகையில் நடந்த இரவு இந்த விழாவில் கோவி செழியன், செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் அமைச்சராக பதவியேற்றனர். அதே நேரம் துணை முதல்வராக அறிவிக்கப்பட்ட உதயநிதி மேடையில் கூட ஏறவில்லை. இதற்கு என்ன காரணம் என்ற சந்தேகம் பலருக்கும் வரலாம். இதற்கான பதிலை நாம் பார்க்கலாம். உதயநிதி துணை முதல்வராக அறிவிக்கப்பட்டது என்பதை நாம் ஒரு பதவி உயர்வாக பார்த்தாலும் நமது நாட்டின் விதி நம்முடைய நாட்டின் விதியும் சரி, மரபும் மரபுப்படியும் சரி, துணை முதல்வர் என்பது ஒரு பொறுப்பு தானே தவிர அரசியலமைப்பு வழங்கும் பதவி அல்ல. ஏற்கனவே அமைச்சராக உள்ள நபர் ஒரு துணை முதல்வராக நியமிக்கப்படும் பொழுது தனியாக பதவியேற்க மாட்டார்கள். இதன் காரணமாகவே புதிதாக பதவியேற்ற அமைச்சர்களுக்கு மட்டும் பதவியேற்பு விழா நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.